நெஞ்சு சளி குணமாக இந்த மாதிரி ஒரு தடவை நாட்டுக்கோழி சூப் செஞ்சு குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக ரெடியாகும். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வணக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததும் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்ருங்க. ஒரு கிளறி கிளறிட்டு சிம்மில் வச்சு கிளறுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ 1/2 கிலோ நாட்டுக்கோழி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அதே ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க, குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால். அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி குழம்பு மசாலா ஆட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா ஆட் பண்ணலாம். ரெண்டில் ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. சிம்மில் வச்சு கிளறுங்க. இப்போ இந்த சொம்பில் 1.5 சொம்பு அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 சொம்பு ஆட் பண்ண வேண்டாம், 1.5 சொம்பு ஆட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம 3 விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிரும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ 3 விசில் விட்டுறலாம். 3 விசில் வந்துடுச்சு. விசில் அடங்கினதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுடைய ரொம்பவே டேஸ்டான சுவையான நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிரும். பாருங்கள், நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஸ்மெல்லு வரும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மல்லித்தழையை தூவி இறக்குனிங்கன்னா நம்மளுடைய நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.